அஸ்ஸலாமு அலைக்கும். எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் இந்த மூணு மூணு ஆறு, இது ஒரு நாலு கொத்து, மொத்தம் பத்து கொத்து முருங்கைக்கீரை. இது வந்து வல்லைக்கீரை, இது பொன்னாங்கண்ணி, பச்சை பொன்னாங்கண்ணி, இது சிகப்பு பொன்னாங்கண்ணி, இது மணத்தக்காளி கீரை, இது பச்சை பசலைக்கீரை, இது சிகப்பு பசலைக்கீரை, இது வெந்தயக்கீரை, வெந்தயம் இல்லை, இது கடுகு கீரை. இப்படி ஒரு குண்டான் அளவு கீரை கிடச்சிருக்கு. ஒரு நேரத்துக்கு பிரட்டி சாப்பிட நல்லா சின்ன வெங்காயம் அரிஞ்சு போட்டு வாய் புண்ணுக்கு நல்லது. இந்த சளிக்கு மாத்திரையை சாப்பிட்டு கொஞ்சம் வாயெல்லாம் வெந்து போயிருக்கு. அதுவும் கீரை சின்ன சின்னதாக வருது. இந்த தூதுவளை, அப்புறம் ஓமவல்லி இலை, அப்புறம் துளசி, கருந்துளசி, பச்சை துளசி, விசு துளசி, இந்த மாதிரி மிளகு, சீரகம் இதெல்லாம் போட்டு இப்போ அதுதான் சாப்பிட்றோம். சளிக்கு நல்லா இருக்குது. இதில் முட்டை ரெண்டு கிடச்சிச்சி. சின்ன கோழி ஒரு முட்டை, பெரிய கோழி ஒரு முட்டை போட்டுச்சு. தக்காளி ரெண்டு. வீட்டுக்கு யூஸ் ஆகுதுல்ல அப்பப்போ. நீங்களும் மாடியில் ஏதாவது சின்னமாக செடிங்களை வளருங்க, வள வளர்க்க ஆரம்பிங்க. யூஸ்ஃபுல்லாக ஆகும். ஒரு உடம்புக்கு எக்ஸசைஸ் எடுத்த மாதிரி இருக்கும். மேலே கீழே இப்படி கொஞ்சம் நடக்கிறனால கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் ரோட்டில் போய் நடக்கிறதுக்கு நம்மளுக்கு டைம் இருக்காது. இதை பார்க்குறதுக்குன்னு போகிறோமா, நம்மளுக்கு உடம்பு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கு தான் உடம்பும் ஆரோக்கியம், பொருளும் கிடச்ச மாதிரி ஆச்சு, உடம்புக்கு எக்ஸசைஸும் ஆச்சு. நீங்களும் இதே மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு யூஸ் ஆகும். முடிஞ்ச அளவு செய்கிறது ஒரு சின்ன செடியாவது வைக்க ஆரம்பிங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.